சிறப்பு பரிசு பாலகுரி போர் டுவெண்ட்டி அனுமான் இந்த காலைக்கு சிறப்பு பரிசு. வயசு சிறுசு, வரலாறு பெருசு. ஆமா, இவனுடைய வயசு ரொம்ப சிறுசு, வரலாறு மிக மிக பெருசு. வருங்காலத்தின் இளம் கதாநாயகனாக உருவாகக்கூடிய போர் டுவெண்ட்டி அனுமான் காளைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்டிஆர் மகாராணி லத்தேரி பாபண்ணா அவர்களுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு அட்டை எண் ஐம்பத்தி எட்டு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு, என்டிஆர் மகாராணி.
ஹலோ, வாடா தேஜ் அண்ணகண்டா.
வேலூர் மாவட்டத்தின் அதிரடி நாயகி என்று அழைக்கப்படும் என்டிஆர் மகாராணி பரிசுகளை வழங்கியவர்கள் ஊர் பொதுமக்கள். ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, என்டிஆர் ராஜாவுலி சரித்திர நாயகன் என்டிஆர் ராஜாவுலி பாபா காலை.
அல்லது என்டிஆர்
அண்ணா, பல்சருக்கு பம்பர் இங்க இருக்குதுன்னா வந்து வாங்கி போனா, இதோ இங்க இருக்குண்ணா. இரண்டாம் பரிசு ஸ்பிளண்டர் பிளஸ், அட்டை எண் இருபத்தி ஏழு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, என்டிஆர் ராஜாவுலி சரித்திர நாயகன். இரண்டாவது பரிசு பெறக்கூடிய ராஜாவுலி என்டிஆர் பாபண்ணா அவர்களுக்கு கீழ்ப்பாடு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிண்ணா. அண்ணா, மறக்காம இந்த ரெண்டு வண்டிக்கும் ப்ரூஃப் அனுப்பிச்சிருண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா, செகண்ட் பேட்ச் நம்பருக்கு அனுப்புனா விக்கின்னு. அண்ணா அண்ணா என்டிஆர் அண்ணா, செகண்ட் பேட்ச் நம்பரு விக்கி மீனான்னு வரும் பாருங்க, அதுக்கு அனுப்பிச்சிருங்க. ஒண்ணு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு, ஏத்தங்கள் வேட்டை புலி, வேட்டை புலி ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு. பரிசை வழங்குபவர் அருமை அண்ணா கீழ்ப்பால் கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் கே பி அண்ணா மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஏழுமலை இருவரும் முன்னாள் கவுன்சிலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். மூன்றாம் பரிசை பெற்றுச் செல்லக்கூடிய ஏத்தாங்கல் வேட்டை புலிக்கு எங்கள் கீழ்ப்பாலூர் கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் பரிசு நான்காம் பரிசு அட்டை எண் நூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி ஐம்பத்தி ஏழு, போட்டி சுற்றில் ஏழு நாற்பத்தஞ்சு ஓடிய காலை போடம்பட்டி தங்க தளபதி அருமையண்ணா சௌந்தரண்ணா அவருடைய காலை, சந்திரண்ணா அவருடைய காலை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதல் முறையாக வந்து மிக சிறப்பான ஓட்டத்தை பெற்ற அருமை அண்ணா சந்திரண்ணா அவர்களுக்கு எங்கள் கீழ்ப்பாலூர் கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அட்டை எண் நூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சு, போடம்பட்டி தங்க தளபதி. அடுத்தது ஐந்தாவது பரிசு அட்டை எண் நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஓடிய வேகம் ஏழு புள்ளி ஐம்பத்தி ஏழு, போட்டி சுற்றில் ஓடிய வேகம் ஏழு ஐம்பத்தி மூணு. தேவர் மகன் பேட்டை புலி பல இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்து முன்னேறிய அருமை காலை தேவர் மகன் பேட்டை புலி பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் கடந்து இந்த நிலைக்கு வரக்கூடிய அந்த காளைக்கு எங்கள் கீழ்ப்பாலூர் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேவர் மகன் பேட்டை புலிக்கு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற வசனம் கண்டிப்பாக அந்த காளைக்கு பொருந்தும். ஓடிய நேரம் ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தஞ்சு. ஆஹா, ராயக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை சேர்ந்த உப்பு சிறுக்கே பல மனங்களை கவர்ந்த கவர்ச்சி நாயகி தாரான் செல்வநாயகி என்று செல்லமாக அழைக்கக்கூடிய உப்பு முட்டை சிறுக்கு. அடுத்ததாக நூத்தி எண்பத்தி நாலு கிருஷ்ணகிரியன் என்டிஆர் என்று அழைக்கக்கூடிய அருமை அண்ணா, கஷ்டம் என்று வருபவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய எனது அருமை அண்ணா ராஜா அண்ணா, பெல்லாரி ராஜா அண்ணா அவருடைய காலை சரித்திர நாயகன். அடுத்ததாக அட்டை எண் முன்னூத்தி ஐம்பது நிம்மியம்பட்டு கொட்டாப்புலி தம்பி, நிம்மியம்பட்டு கொட்டாப்புலியின் தம்பி. மாடு சிறுசு, வரலாறு ரொம்ப பெருசு. ஆமா, இது மாடு சிறுசு சிறுசு, வரலாறு மிக பெருசு. கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக இந்த மூன்று காளைகளுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பரிசினை வழங்குபவர்கள் அனைவரும் ஊர் பொதுமக்கள். புள்ளி அறுபத்தி இப்பரிசினை வழங்குபவர்கள் ஊர் பொதுமக்கள். பத்தாவது பரிசு அட்டை எண் அறுபத்தி ஏழு
நீ சொன்ன நம்ப மாட்டேன்.
புள்ளி அறுபத்தி நாலு காளையின் பெயர் கரியமாரி சூப்பர் ஸ்டார்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் எம்டிஆர் ராஜ ஒளி வந்து ரெண்டாவது பிரைஸ்.
இக்காளைக்கு எங்கள் கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு ஜெகதேவி ரிஷிபேபி திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆட்ட நாயகி என்று அழைக்கக்கூடிய செல்ல மகளா செல்ல மகள் ரிஷி பேபி கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னிரெண்டாவது பரிசு அட்டை எண் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஓடிய வேகம் ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு.
ஆம்பூர் உசேன் மேல் இக்காலைக்கு கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பத்தூர் பைபாஸ் சுவாமி இக்காலைக்கு கீழ்ப்பால் கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்து பரிசு வழங்குபவர்களும் ஊர் பொதுமக்கள். அட்டை எண் நூத்தி அறுபத்தி ஒன்னு ஓடிய வேகம் ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்பது. சொன்னாதான் தெரியும், புரியல. கனியமாரி புதூர் விடிஎஸ் ராணி கீழ்ப்பாடு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பதினைந்து பதினாறு பரிசு போட்டி போட்டி பெறும் காளைகள் அட்டை எண் ஐம்பது இருநூத்தி இருபத்தி நாலு ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு. ஆனா அந்த ரெண்டு மாடு வாங்கினா எந்த டோக்கன்னா இருநூத்தி இருபத்தி நாலு ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு. பள்ளத்தூர் ஆதி பகவான் இக்காலைக்கு கீழ்ப்பாடு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அட்டை எண் ஐம்பது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு. காளையின் பெயர் திருமணி திருமணி பேட்டை புலி. இக்காலைக்கு கீழ்ப்பாடு கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாமா பெட்ரோல் பெட்ரோல் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த நான்கு காளைகளும் அட்டை எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி மூணு. நூத்தி ஆறு வீராணமலை நந்தி எக்ஸ்பிரஸ் ஆந்திராவின் அதிரடி பேட்ஸ்மேன் என்று சொல்லப்படுகின்ற வீராணமலை நந்தி எக்ஸ்பிரஸ். அட்டை எண் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பெருமாப்பட்டு மைக்கண்ணி. நூத்தி எண்பது எழுபது தெல்லூர் ராக்கெட் ராணி இடி மின்னல். நூத்தி எண்பத்தி மூணு அட்டையன் பேர் கொல்லமுட்டை வெள்ளைப்புறா. இந்த நான்கு காலைக்கும் கீழ்ப்பாளர் கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி ஒன்னாவது பரிசு வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி நாலு. நூத்தி ஐம்பத்தி மூணு பல்லாக்குப்பம் தேவர் மகன் ஆழ்வார் புலி.
ஜூனியர் அருந்ததி கிருஷ்ணகிரி மாவட்டம்.
இருநூத்தி அறுபத்தி ஏழு டோக்கன் நம்பர்.
நான் இங்க பாருங்க.
ஜூனியர் அருந்ததி. இந்த இரு காளைகளுக்கும் கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுபாஷ் அண்ணா.
ஒன்பது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு. நம் மாடு பேர் என்ன? சுந்தரம்பள்ளி சுடலை காளி அம்மா கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு வழங்கியவர்கள் ஊர் பொதுமக்கள். இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய நான்கு பரிசுகளுக்கும் நான்கு மாடுகள் போட்டி. அட்டை எண் பதினெட்டு எண்பத்தஞ்சு நூத்தி எழுபத்தி ஒன்னு இருநூத்தி பத்து. ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு. பதினெட்டு அட்டை எண் பதினெட்டு எண்பத்தி அஞ்சு நூத்தி எழுபத்தி ஒன்னு இருநூத்தி பத்து. நூத்தி எழுபத்தி ஒன்னு. எக்ஸ் எக்லாஸ்புரம் எம்ஜிஆர் குரூப்ஸ் விழி கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இன்னும் பதினெட்டு எண்பத்தஞ்சு நூத்தி எழுபத்தி ஒன்னு இருநூத்தி பத்து. கொல்லூர் ஆதி பகவான் தம்பி. அடுத்த பிரைஸ். பதினேழு ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது. ஆனா மாட்டு பேருனா வளையாம்பட்டு வெண்புறா ஜெட்டானா? வளையாம்பட்டு வெண்புறா ஜெட்டு கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காலை பேருனா பரதாமி ஓம் சக்தி கீழ்ப்பால் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்னு. நிம்மியம்பட்டு மகாராணி காளைக்கு கீழ்ப்பாலூர் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றாவது பரிசு அட்டை எண் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு. மின்னூர் பைபாஸ் காளைக்கு எங்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முப்பத்தி மூணு போட்டி காளைகள் அட்டை எண் ரெண்டு நூத்தி அறுபத்தி எட்டு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி மூணு. மாடு பேர்னா நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட்டு. இன்னொரு மாடு பேரு கே பூசாரிப்பட்டி புரூஸ்லி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அட்டை எண் நூத்தி அறுபது, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி நாலு. மாடு பேர்னா பிஜிஎம் ராணி. வாழ்த்துக்கள். முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு போட்டி. நூத்தி அறுபத்தி ஒன்பது இருநூத்தி நாற்பத்தி ஆறு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி அஞ்சு.
Latheri Channarediyur Nethra express.
Latheri Chennarediyur Nethra express.
Channarediyur Nethra express.
முப்பத்தி ஏழாவது பரிசு அட்டை எண் இருநூத்தி அறுபத்தி ஒன்னு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு. முப்பத்தி ஏழாவது பரிசு அட்டை எண் இருநூத்தி அறுபத்தி ஒன்னு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு. அட்டை எண் முப்பத்தி எட்டாவது பரிசு அட்டை எண் இருநூத்தி எழுபத்தி ஒன்னு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு. முப்பத்தி ஒன்பது நாற்பது நாற்பத்தி ஒன்னு ஆகிய பரிசுகளுக்கு அறுபத்தி ஒன்பதாவது அட்டை எண் எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு ஆகிய மூன்று காளைகளும் போட்டி. ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி எட்டு. அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு. நாற்பத்தி இரண்டாவது பரிசு அட்டை எண் நூத்தி இருபத்தி எட்டு, ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்னு. அட்டை எண் நூத்தி இருபத்தி எட்டு.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஆகிய பரிசுகளுக்கு மூன்று காளைகள் போட்டி. அட்டை எண் முப்பத்தி ரெண்டு நூத்தி எழுபது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி மூணு. அட்டை எண் முப்பத்தி ரெண்டு நூத்தி எழுபது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
கூப்பிடுறாங்க பாரு.
எருதுகட்டின் எடிட்டர்
அந்த பேட்ச் கொடு, பேட்ச் கொடு.
இக்காலைக்கு கீழ்பாலூர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு போட்டி. அட்டை எண் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு அறுபத்தஞ்சு. ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு.
இப்ப நாங்க புடிச்சோம்னா அடிச்சு கீச்சு போடுவோம் நாங்க. நீயா
நாற்பத்தி நாலு அறுபத்தி அஞ்சு. அட்டை எண் அட்டை எண் நாற்பத்தி நாலு, அட்டை எண் அறுபத்தஞ்சு. அண்ணா அட்டை எண் அறுபத்தஞ்சுண்ணா. அடுத்ததாக நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய பரிசுகளுக்கு மூன்று காளைகள் போட்டி. அட்டை எண் நாற்பத்தி ஏழு இருநூத்தி பதினொன்னு இருநூத்தி எழுபத்தி நாலு. ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு. அட்டை எண் நாற்பத்தி ஏழு இருநூத்தி பதினொன்னு இருநூத்தி எழுபத்தி நாலு. இக்காளைகளுக்கு கீழ்ப்பாடு கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஐம்பத்தி ஒன்னாவது பரிசு ஐம்பத்தி நாலாம் நம்பர் காளை ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஆறு. ஐம்பத்தி ரெண்டாவது பரிசும்
பேட் பால் விளையாட்டு வந்துட்டான்.
ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஆகிய நான்கு பரிசுகளுக்கும் போட்டி. ஐம்பத்தி நாலு அட்டை எண் நூத்தி பதினொன்னு இருநூத்தி முப்பத்தி எட்டு இருநூத்தி அறுபத்தி நாலு. ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஆறு. ஐம்பத்தி நாலு நூத்தி பதினொன்னு இருநூத்தி முப்பத்தி எட்டு இருநூத்தி அறுபத்தி நாலு. நவாபாளையம் சக்திவேல் சிங்கம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு. அட்டை எண் பதினாலு, அட்டை எண் இருநூத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்ததாக ஏழு அட்டை எண் நாற்பத்தி ரெண்டு ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டாவது பரிசு அட்டை எண் நூத்தி பத்தொன்பது, ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி மூணு வரை ஐந்து பரிசுகளுக்கு ஐந்து காளைகள் போட்டி. எட்டு அட்டை எண் எட்டு, அட்டை எண் எழுபத்தி ஆறு, அட்டை எண் நூத்தி தொண்ணூத்தி எட்டு, அட்டை எண் இருநூத்தி ஐம்பத்தி நாலு, முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு, எழுபத்தாறு எட்டு அஞ்சு மணி எட்டு ஜீரோ ஒண்ணு. ஆனா அட்டை எண் வந்து எட்டு எழுபத்தாறு நூத்தி தொண்ணூத்தி எட்டு இருநூத்தி ஐம்பத்தி நாலு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆ வந்துச்சு. எல்லாத்தையும் டிக் பண்ணு. அட்டை எண் இருபத்தஞ்சு, ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு. ஆ இருபத்தஞ்சு அட்டை எண். அறுபத்தஞ்சாவது பரிசு அட்டை எண் அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தி ஏழு ஆகிய மூன்று பரிசுகளுக்கு மூன்று காளைகள் போட்டி. அட்டை எண் முப்பத்தி ஏழு, நூத்தி ரெண்டு, நூத்தி எண்பது, ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ மூணு. அட்டை எண் முப்பத்தி ஏழு, நூத்தி ரெண்டு, நூத்தி எண்பது. முப்பத்தி ஏழு வரல. மூன்று காளைகள் போட்டி.
எதனா ஒரு கவர் கொடுப்போம்.
அட்டை தொலைச்சவர் வர்றாரு. அதுக்கு அடுத்தது அட்டை தொலைச்சவர் அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது ஆகிய எழுபது ஆகிய மூன்று காளைகள் போட்டி மூன்று பரிசுகளுக்கு. அட்டை எண் எண்பத்தி ரெண்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது, முன்னூத்தி எட்டு. அட்டை எண் எண்பத்தி ரெண்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது, முன்னூத்தி எட்டு, ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ நாலு.
இருபத்தொன்பது அட்டை தொலைஞ்சிச்சுண்ணா, காசு அனுப்பிச்சு வச்சுக்கிறேன்.
பெருமாப்பட்டு
அவர்கிட்ட சொல்லிட்டுக்கிறேண்ணா.
எம்டிஆர் மகாராணி தொலைச்சிட்டாரு. நூத்தி இருபத்தி ஒன்பது அட்டை. நூத்தி இருபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை முன்னூத்தி எட்டு ஆம்பூர் ராக்கெட் ராணி குட்டிபாய்.
அட்டை துவச்சிட்டாரு, செக் பண்ணிட்டானா? இந்த மாதிரி அசால்ட்டா இருக்காது எல்லா தெருவுலையும், ஏன்னா மற்ற தெருவுலாம் கொடுக்க மாட்டாங்க. எழுபத்தி ஒன்னாவது பரிசு அட்டை எண் தொண்ணூத்தி ஒண்ணு, ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு. தொண்ணூத்தி ஒண்ணு அட்டை எண், அட்டை எண் தொண்ணூத்தி ஒண்ணு, இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு.
ரெண்டு கீது.
எழுபத்தி மூணாவது பரிசு எட்டு புள்ளி ஜீரோ எட்டு.
என்ன கொஞ்சம் சைடு வேணா என்ன என்ன
எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பரிசு போட்டி. எண்பத்தி நாலு அட்டை எண், நூத்தி எழுபத்தி எட்டு அட்டை எண், ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ நாலு. அட்டை எண் நூத்தி எழுபத்தி எட்டு எண்பத்தி நாலு.
கல்லாசம்பட்டி கதாநாயகனா
கள்ளர் சமத்தி கதாநாயகி
விகேஎம் வரலாறு குரூப், விகேஎம் வரலாறு குரூப்.
வி கே எம் வரலாறு குரூப்ஸ் ஆகிய இரு காளைகளுக்கும் கீழ்பாலூர் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் போட்டி அட்டை எண் பன்னெண்டு நூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி ஆறு, ஓடிய வேகம் எட்டு புள்ளி பதினொன்னு.
நூத்தி இருபத்தி நாலு. நான் அட்டை என்ன?
பன்னெண்டு
அட்டை என்ன?
இருநூத்தி ஆறு நூத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு.
பன்னெண்டு வரல, பன்னெண்டு வரல,
கிருஷ்ணகிரி
பன்னெண்டு வரல.
டேஞ்சர் கரியன், டேஞ்சர் கிங்கு.
ரெண்டு
அண்ணா பன்னெண்டாம் நம்பர் வரல பாருங்க, கொடுங்க.
சொல்ல எனக்கு தெரியும். மூணு ஒன்று தானே பார்த்தேன்.
மூணுத்துக்கும் பிரைஸ் கொடுத்துரு.
அவர்கிட்ட ஒன்று குத்துரு,
அடுத்ததாக எழுபத்தி ஒன்பது முதல் எண்பத்தி மூணு வரை ஐந்து பரிசுகளுக்கு ஐந்து மாடுகள் போட்டி.
அவர்கிட்ட ஒன்று குத்துரு,
என் அட்டை எண் எண்பத்தி ஒன்னு, நூத்தி பதினஞ்சு, நூத்தி இருபத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தி எட்டு, இருநூத்தி எண்பத்தி மூணு. ஓடிய வேகம் எட்டு புள்ளி பன்னெண்டு.
நான் நம்பர்
அட்டை எண் எண்பத்தி ஒன்னு,
என்னண்ணா?
நூத்தி பதினஞ்சு, கையறா நூத்தி இருபத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தி எட்டு, இருநூத்தி எண்பத்தி மூணு. ஐந்து அட்டைக்கு பரிசுக்கு போட்டி காளைகள். அட்டை எண் ஐம்பத்தி ஐந்து இருநூத்தி எழுபத்தி ஆறு, ஓடிய வேகம் எட்டு புள்ளி பதிமூணு.
தனிக்காட்டு ராஜா, காட்டு வீரப்பள்ளி தனிக்காட்டு ராஜா.
காட்டு வீரப்பள்ளி தனி காட்டு ராஜா. அம்மா அடுத்ததாக எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு ஆகிய மூன்று பரிசுகளுக்கு மூன்று காளைகள் போட்டி. அட்டை எண் ஏழு, அட்டை எண் நூத்தி முப்பத்தி எட்டு, இருநூத்தி அறுபத்தி ஆறு.
நூத்தி முப்பத்தெட்டு.
ஏழாம் நம்பர் அட்டை எண் ஏழு. அண்ணா அட்டை எண் ஏழுனா அண்ணா அட்டை நம்பர் ஏழு.
சரி, அவங்க வரல, அவங்க கொடுத்துக்கலாம், விடுங்க. அதை தனியா வச்சுக்கோங்க. எல்லாம் ஒரே பிரைஸ் தான் வச்சுக்கோங்க. ரவுண்ட் பண்ணி வச்சுடே. டோக்கன் நம்பர் ஏழு வரல, ரவுண்ட் பண்ணிக்கோ.
ஆமா, இதெல்லாம் ஏதுல வரல.
டோக்கன் நம்பர் ஏழு ரவுண்ட் பண்ணிக்கோ.
அட்டை எண் எண்பத்தி ஒன்பதாவது பரிசு. அட்டை எண் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு ஆகிய இரண்டு பரிசுக்கும் இரண்டு காளைகள் போட்டி. அட்டை எண் எழுபத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு ஓடிய வேகம் எட்டு புள்ளி பதினஞ்சு. அட்டை எண் எழுபத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு.
ரெண்டு மட்டும் தனி.